வள்ளலாருடைய கொள்கை தான் இவங்களுக்கு. ராமலிங்க சுவாமியினுடைய மறு அவதார ஐயா.
ஓ சரிங்க. எப்பவுமே ஒரு குருமார்களுடைய அந்த ஜீவராசிகள் கூட இந்த ஜீவராசிகளுக்கும் சக்தி அதிகம். இப்போ நான் வந்து கண்ணை மூடிட்டு ரெண்டு என்னுடைய ஐந்து விரல்கள் அப்படி தொடுறேன், I can feel the vibration. கடைசி கேள்வி ஐயா, வந்து மக்களுக்கு வந்து எல்லாரும் பனி பசிப்பிணியை தீர்த்துரு, அருள் தானாக கிடைக்குன்றதை இப்போ நம்ம ப படித்தோம். அதே மாதிரி வேறு என்ன ஐயா நம்ம மக்களுக்காக சொன்ன கருத்துக்கள் ஐயா?
ஆமாம், மக்கள் ஒற்றுமையோடு இருக்கணும், சிறப்பாக இருக்கணும்.
ஆ ஆ ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருடம் பூச நட்சத்திரத்தில் ஐயா வந்து ஜீவசமாதி ஆயிருக்காங்க, ஜீவாலயத்துக்கு போயிருக்காங்க.
நீங்கள் உள்ளே போங்க, உள்ளே போனால் சோதி இருக்கும். இந்த சோதிக்கு தென்பக்கம் நின்று உயர அண்ணாந்து ஓம்னு சொல்லுங்க.
ம்
அது ஒம்பது ட்ரிப்பு சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக பண்ணுறேங்க. பக்கமாக ஜீவசமாதி வந்து சிவலிங்கம் இருக்கும். இங்கே மூணு அமைப்பு இருக்குது, அன்னப்பறவை, தாமரை, சிவலிங்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலேருந்து அப்படியே இதை கொண்டு வந்திருப்பாங்க. சாது சிதம்பர ஸ்வாமிகள். இவரது பெற்றோர் சண்முக சுவாமிகள் மற்றும் உலகம்மை. இவர் இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று பிறந்தார். சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவரது ஊர் திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லும் வழியிலுள்ள வல்லநாடாகும். இவர்தான் பின்னாளில் அனைவராலும் போற்றப்பட்ட சாது சிதம்பர சுவாமிகள். இவர் வள்ளலார் வழி வந்தவர் என்பதை அருட்பெருஞ்சோதி அணிந்துரை பாடலில் காணலாம். கருணை, அடக்கம் போன்ற உயர் பண்புகளின் உறைவிடமாக மிகவும் எளிமையாக மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வாழ்ந்தவர் சாது சிதம்பர சுவாமிகள். இவர் தினமும் தம் தாய் தந்தையரை வணங்கிவிட்டு, அதுவும் நூற்றி எட்டு முறை தாயாருக்கு தோப்பு கரணம் போட்டு வணங்கிய பின் தான் அன்றைய நாளை தொடங்குவார். அவரது பெற்றோர்கள் லட்சுமி மற்றும் உத்தமியை அவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். இல்லற இன்பத்தில் நாட்டமில்லாத சுவாமிகள் பேரின்ப நாட்டம் உடையராகவே வாழ்ந்து வந்தார். வள்ளலார் சித்தபெருமான் வழியில் இவரும் வாழ்ந்து காட்டினார். மனிதனுக்கு அருளும் ஆறுதலும் கிடைக்க ஒரே வழி மனிதன் மனித குலத்திற்கு தொண்டு செய்வது என்றே நாமெல்லாம் தொண்டர் குலம் என்றும் தொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வாழ்க்கையில் ஒரு வினாடியை கூட வீணாக்காமல் தொண்டு செய்து கொண்டே இருந்தார். மார்கழி மாதம் அவிட்டத்தில் சுவாமியின் தந்தைக்கும், ஆனி மாதத்தில் தாயாருக்கும், வைகாசி பூசம் போன்ற நாட்களில் வல்லநாட்டு சுவாமிகளுக்கும் சிறப்பு வழிபாடுகள். வல்லநாட்டு சுவாமிகளின் ஜீவசமாதி, சுவாமிகள் அன்புடன் பழகி வளர்த்த மணிகண்டன் என்ற யானை சமாதி அனைத்தும் வல்லநாட்டு சித்தர் பீடத்தில் உள்ளனர். அணையா விளக்கு எப்பொழுதும் அங்கு எரிந்து கொண்டிருக்கும். இன்றும் தினசரி வயது முதிர்ந்தவர்களுக்கு அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. எண்ணற்ற பக்தர்கள் சுவாமிகளின் சமாதிக்கு சென்று வழிபட்டு தம் கர்ம வினை நீங்கி செல்வச் செழிப்புடன் பிணியில்லா வாழ்வு வாழ்கின்றனர்.
இப்போ நம்ம இருக்கிற ஒரு அற்புதமான முதற்கட்டமான இடம், அதாவது ஜீவாலயம் என்கின்ற ஜீவசமாதி. எப்போ ஒரு மாஸ்டர் வந்து ஜீவசமாதி அடைவாங்கன்னா அதுவே மிஸ்டிக்கலாக இருக்கும். இது பண்ணிட்டு ஓகே நான் கிளம்புறேன் சொல்லிட்டு தன்னுடைய உடல் உடலுடைய செயல்பாடுகள்லாம் அப்படியே வச்சுட்டு ஆத்மாவை பிரிச்சிருவாங்க. அதாவது உயிரோட்டம் இருக்கும், ஆத்மாவை பிரிச்சிருவாங்க. அந்த நிகழ்வு வந்து ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருடம் பூச நட்சத்திரத்தில் ஐயா வந்து ஜீவசமாதி ஆயிருக்காங்க, ஜீவாலயத்துக்கு போயிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஜீவசமாதி வந்து சிவலிங்கம் இருக்கும். இங்கே மூணு அமைப்பு இருக்குது, அன்னப்பறவை, தாமரை, சிவலிங்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலேருந்து அப்படியே இதை கொண்டு வந்திருப்பாங்க. ஐயா பக்கத்தில் வந்து ஐயாவுடைய துணைய துணைவியார் லக்ஷ்மி அம்மா. இவங்க கதை அதை விட அற்புதம். இதை வந்து கொஞ்சம் முன்னாடி போவோம். ஏவே ஞானிகள் வந்து அந்த பிறவிலே தெரிஞ்சிடும் இல்லையா, அதனால் அவங்க அப்படி அந்த இயல்புலேயே வந்து அப்படி வந்திருக்காங்க. அப்போது ஐயா வந்து பணக்கார சமூகத்தில் பிறந்து யாசகம்னா அந்த பிக்ஷை பிச்சை எடுக்கிற இதில் வந்து அதை எடுத்து அவங்க யூஸ் பண்ணல, நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிற லெவல் வரும்பொழுது என்ன ஆச்சுன்னா, சொந்தக்காரங்களாம் ஐயோ இவரை வந்து விடக்கூடாது, விஷம் வச்சு கொல்லணும்னு அப்படியே செட் பண்ணி ராத்திரி வராங்க. இவருக்கு முன்னாடியே தீட்சையில் தெரிஞ்சு தன்னுடைய ஞான தீட்சையில் தெரிஞ்சுட்டு நவகண்ட யோகியாக மாறிட்டாங்க. அதாவது ஒன்பது பாகங்களை தன் உடலை பிரித்து அப்படி பார்க்கும் பொழுது அவங்க ஐயோ யாரோ யாரோ கொண்டு போட்டாங்க, நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சியான்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் போயிடுச்சு. அடுத்த நாள் வந்து சரி மிச்ச வேலையெல்லாம் பார்க்கலான்னு வந்து பார்த்தோன்னா ஐயா அப்படியே முழுவதுமாக இருக்கும்போது அப்போ தான் தெரிஞ்சது இவர் சாதாரண மனிதர் இல்லை, ஒரு சித்த புருஷர், ஒரு மகா ஞானி சொல்லிட்டு அந்த க அந்த அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வரும். இப்போ திருப்பி நான் துணைவியார் சைடில் வரேன். கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க வீட்டில். சரி பையனை வந்து சன்னியாசி ஆக விடக்கூடாது, நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ட்டு கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஐயாவுடைய அந்த ஞானிகள் சித்த புருஷர்கள்லாம் வந்து என்ன ஆகும்னா அது பெருசாக தெரியாது இந்த தாம்பத்தியம் எல்லாம் வந்து. அப்போ வந்து சொல்கிறாங்க எனக்கு வந்து க கல்யாண வாழ்க்கையில் விருப்பம் இல்லைம்மான்ட்டு லக்ஷ்மி அம்மாட்ட சொல்கிறாங்க. அப்போ வந்து லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, அதில் என்னங்க இருக்குது, பரவாயில்லைங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஞானத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்னொன்று ஐயாவுக்கு ரொம்ப திருப்தி ஆகிடும். இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. ஞான ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சா பரமஹம்சா வந்து சாரதாம்மா கிட்ட இப்படி தான் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு பெரிய விருப்பம்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு என்னம்மா பண்ணுறது, நீ நீ உன்னை பார்த்தாலே தாய் மாதிரி தெரியுதுன்னு சாரதா அதே தான் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு இருக்கிறேனே, உங்கள் உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கிறேன்னுட்டு சொன்ன அதே மாதிரி சாது சுவாமிகளுக்கு வந்து லக்ஷ்மி அம்மா சொன்னாங்க, நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன், எந்த வகையிலும் தொல்லை பண்ண மாட்டேன்ட்டு கடைசி வரையும் நண்பர்களே, கடைசி வரையும் எந்த விதத்துலையும் தொல்லை பண்ணாமல் அவங்க வந்து கூட இருந்திருக்கிறாங்க, அருள் பாவிச்சிருக்கிறாங்க, ஐயாவுக்கு எல்லா பணிவிடைகளும் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு விஷயத்தையாக நம்ம வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போது ஐயாவுடைய கடைசி விருப்பம் என்னென்னா, பா நீ வந்து பசிக்கிற மக்களுக்கு ஏதாவது கொடுப்பா, உனக்கு அருள் கிடைக்கும்ப்பா, பெற்றவங்களை வந்து நீ தாய் தெய்வமாக நினப்பா, நீ வந்து நல்லா இருப்ப, பெற்றவங்களை நீ கவனிக்கலைன்னா நீ வந்து உன் வாழ்க்கை பிரச்சனைப்பா. இப்படி முக்கியமான கருத்துக்கள் சொல்லிட்டு அதற்கு மேலே வள்ளலார் சித்த பெருமானுடைய ஜீவகாருண்யம், சைவமாக இருக்கணும், எல்லா உயிர்களையும் மதிக்கணும், இப்படி வாழ்ந்து எகெயின் ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பூச நட்சத்திரத்தில் ஐக்கியமானது தான் ஜீவசமாதி தான் நம்ம இருக்கிற வல்ல நாட்டில் இருக்கிற சாது சுவாமிகள் என்கின்ற அற்புதமான ஒரு சித்த புருஷர். இதை பாருங்க, இங்கே வந்து அவர் ஆசீர்வாதத்தை பெறுங்க, தியானம் பண்ணுங்க. அன்னதானம் தினமும் நடக்குது, இரநூறுலேருந்து முந்நூறு பேருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு நிறைய அன்னதானங்கள் நடக்குது. இப்படி பல விதமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. எப்போவுமே இது சித்த பெருமார்கள் காலம், இது வெளிவர்ற காலம். அதனால தான் என் மூலமாக பேசுகிறாங்க. நான் ஒரு கருவி தான். ஏழை இதை பார்த்துட்டு கேட்குற எல்லாருக்கும் சித்தபெருமான் இந்த வல்லநாடுடைய லொக்கேஷன் உங்களுக்கு கீழே கொடுக்க சொல்கிறேன். நீங்களும் வந்து சித்தபெருமா பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் நல்லா இருந்து சுற்றி உள்ளவங்களும் நல்லா இருக்க வைக்கலாம். இப்போ நம்ம ஐயா வாழ்ந்த இடத்துல இருக்கிறோம். அதாவது ஐயா வாழ்ந்த நினைவாக ஐயாவுடைய புகைப்படம், ஐயா வணங்கிய அகசீசிய பெருமான், ஐயாவோட இந்த யானை, அப்புறம் யூஸ் பண்ண பெட்டி, ஐயாவுடைய வந்து வஸ்திரம் இருக்குது. இப்படி பலவிதமான இது தினமும் இது வந்து விளக்கேற்றி இதை வணங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இடம்தான். இந்த இடத்துல நிற்கும் போதே நமக்கு அந்த அருளுடைய வைப்ரேஷன் நமக்கு தெரியும். நீங்கள் உணரணும்னா நீங்கள் இங்கே வந்து தான் பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஐயா உட்கார்ந்துருந்து எல்லாருக்கும் அருள் பாவித்த சேர், ஐயா படுத்த பெட்டு, எதையுமே அப்படியே அதே இதில் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல நிலை. இதுவும் ஐயாவுடைய இன்னும் ஒரு வகையான சேர். உடைய வாழ்ந்த இடத்தை பார்த்துட்டோம். அது பக்கத்தில் உள்ள ஒரு அறையில் வந்து ஐயாவுடைய இருந்த அந்த யானையை வந்து அழகாக வடிவமைச்சிருக்காங்க. எப்பவுமே ஒரு குருமார்களுடைய அந்த ஜீவராசிகள் கூட இந்த ஜீவராசிகளுக்கும் சக்தி அதிகம். இப்போ நான் வந்து கண்ணை மூடிட்டு ரெண்டு என்னுடைய ஐந்து விரல்களில் அப்படி தொடுறேன், I can feel the vibration. நீங்கள் வந்தாலும் நீங்கள் அதை உணரலாம். இப்படி ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே ஒரு குருமார்கள் அவங்களுக்கு கூட உள்ள அந்த ஜீவராசிகள் வந்து நீங்கள் வேணுனாலும் அது குருமார்களுக்கு அந்த ரெக்வஸ்ட் போய் சேரும். அதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம். அதை தவிர இன்னொரு விஷயம், ஐயா தன் தாய் தந்தையரை குருவாக நினச்சதுனால தன் தாயாரோட புகைப்படத்தை பக்கத்தில் வச்சுருக்காங்க. அதோட மேல் குருவாக வந்து வள்ளலார் சித்தபெருமான் புகைப்படம் பக்கத்தில் இருக்குது. இதுவும் சச் ஹை வைப்ரேஷன். தினமும் விளக்கேற்றி இதை வணங்கிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க. முருகன் ஐயா, அதாவது இந்த அந்த ஆலயத்தோட ஜீவசமாதியோட அறங்காவலர் ஐயா, ஐயாவோடையே பயணிச்சிருக்காங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு ஐயாவோட பேசுறதுக்கு. ஐயா, நீங்கள் சொன்னீங்க அவங்க அம்மாவும் அப்பாவும் எப்போ சம ஆ சரிங்க.
அப்பா வந்து அறுபது, அம்மா அறுபத்தி ஏழு. இந்த பிள்ளையார் திருச்செந்தூர் கடந்து எடுக்கப்பட்ட பிள்ளையார், சிற்பி வடிவமைக்காது, இயற்கையான பிள்ளையார்.
ஆ சரிங்க. சரிங்க.
அவர் பேர் வந்து அருளாந்து செந்தில் விநாயக பெருமான்.
சரிங்க. ஐயா வந்து ஜீவசமாதி அமை அடை அந்த அந் அமைஞ்ச நேரம் வந்து நீங்கள் கொஞ்சம்.
ஆறு ஆறு எண்பத்தி ஒன்று சனிக்கிழமை, சதுர்த்தி, பத்து முப்பத்தஞ்சு.
சரிங்க ஐயா. ம். சரிங்க. அப்போது என்ன ஐயாவுடைய அன்னதானம் வந்து மெயினாக ஐயா வந்து பண்ணுறாங்க என்ன மக்களுக்காக?
ஐயா வந்து மக்களுக்காக, மக்கள் சுபிட்சமாக வாழணும், பசிப்பிணி இருக்கக்கூடாது.
சரிங்க.
அந்த வள்ளலாருடைய கொள்கை தான் இவங்களுக்கு. ராமலிங்க சுவாமியினுடைய மறு அவதார ஐயா
ஓ சரிங்க. ஸோ ராமலிங்க சுவாமின்னு மறு அவதாரம் தான்.
அவதாரம் தான்.
இப்போ நம்ம கோயிலில் அன்னதானம்லாம் என்னையில நடக்குது? தினம் அன்னதானம் இருக்கு இல்லையா?
டெய்லி அன்னதானம் நடக்கும்.
சிறப்பு அன்னதானம் வந்து பூச நட்சத்திரத்தில் நடக்குதுங்களா ஐயா?
இல்லை இன்னைக்கு நம்ம நீங்கள் பிறந்த நாள் அதுக்கு ஐயாயிரம் கட்டினா வடை பாயாசம் அப்பளத்தோட சாப்பாடு போட்டுருவோம்.
ம். சரிங்க.
அப்படி அப்படி டெய்லி நடக்கும்.
இப்போது பௌர்ணமி முந்நூறு பேர் சாப்பிட்றாங்க.
ஒரு முந்நூறு பேர் சாப்பிடுதாங்க.
ம்.
முதியோர்கள் வந்து வயசான ஆளுகளுக்கு வந்து சாப்பிடுதாங்க. அவங்க பார்சலை தான் விரும்புகிறாங்க. அந்த பார்சல் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு நே மத்தியானம் ஒரு நேரம் சாப்பிடுதாங்க.
ம்.
அந்த சாப்பாடில் தண்ணியை ஊற்றி வச்சுருந்தாங்க. இரவு அந்த சாப்பாடும் ஊறுகாயும் வச்சு சாப்பிடுதாங்க.
ம்.
மீதி இருக்க சாப்பாடை காலையில் சாப்பிடுதாங்க.
காலையில்.
அப்போ மூணு நேரமும் அவங்களுடைய வாழ்க்கை இதுலேயே போயிடுது. உழைக்க வேண்டாம் முதியோர்கள். அப்படி நாங்கள் சாப்பாடு கொடுப்போம். அவங்க ஒரு எழுபத்தஞ்சி பேர் இருக்காங்க.
ஐயா. ஓ சந்தோஷங்க ஐயா.
எங்கள்
இப்போது இங்கே ஏதாவது நம்ம ஆலயத்துக்கு பண்ணோன்னா என்ன மாதிரிலாம் கான்ட்ரிபியூட் பண்ணலாம்? என்ன மாதிரிலாம் பண உதவியோ என்ன மாதிரி நம்ம ஆலயத்துக்கு?
உணவுப் பொருள் கொடுக்கலாம், அரிசி பருப்பு நீங்கள் எதை கொடுத்தாலும் வாங்கிடுவோம்.
சரிங்க. ம். சரிங்க. அந்த அந்த டீட்டெயில் நாங்கள் போடுறோம். நம்ம யாராவது கூகுள் பேயோ இல்லை அமௌண்ட் பண்ணணும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் நம்ம பணம்.
அதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டு தந்துடுவாங்க.
ஆ சரிங்க. அது வாங்கிக்கிறோங்க.
ஆ வந்து பெரும்பாலும் பொருளாக கொடுக்காத நல்லது.
பொருளாக கொடுக்குறது நல்லது.
பணமாக கொடுத்தா செலவு வரும். இப்போ அரிசி உண்டுன்னு வச்சுருங்க, போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
என்ன சொல் தப்பாக ரைட்டா?
ம். ஒரே ஒரு கடைசி கேள்வி ஐயா. வந்து மக்களுக்கு வந்து எல்லாரும் பனி பசிப்பிணியை தீர்த்துரு, அருள் தானாக கிடைக்குன்றதை இப்போ நம்ம ப படித்தோம். அதே மாதிரி வேறு என்ன ஐயா நம்ம மக்களுக்காக சொன்ன கருத்துக்கள் ஐயா?
ஆமாம். மக்கள் ஒற்றுமையோடு இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், உயிர்கொலைகள் ஆகாது,
ஆ. ஆ. என்ன குறைகள்ங்க? ஓ, உயிர் கொலைகள் ஆகாது.
ஆடு மாடை வெட்டக்கூடாது.
ஆ.
சுடு சைவந்தான் உலகத்தில் சிறந்தது அப்படின்னு.
கருணையோடு இருக்கணும். ரொம்ப சந்தோஷங்க.
எக்கோடு சாப்பிடக்கூடாது.
முட்டை கூட சாப்பிடக்கூடாது.
நாலாம் பிறவைங்க சைவம்
ம். நான் அசைவத்திலேருந்து சைவமாக மாறிட்டேன். தியானம் ஏதாவது கற்றுக் கொடுத்துருக்காங்களா ஐயா? வழிபாடுகள் முறைகள் ஏதாவது?
அதெல்லாம் கிடையாது. தியானம் நம்ம வச்சு வச்சது தான் தியானம்.
ம்.
அதுக்கு வழிமுறை இப்படி தான் செய்யணும்னு எந்த ஒரு ஏட்டிலையும் கிடையாது.
ம்.
சில போகும்போதே ஆண்டவனை எண்ணிட்டு போவான், சில உட்காரும் போதே எண்ணுவான். பகவானை எந்த ரூபத்திலையும் கும்பிடலாம்.
இப்போது நூ ஆயிரத்தெட்டு நவக்கிரக தீப வழிபாடு இருக்குல்ல, அது எப்போயா நடக்கும்? அது
தை பூசத்துக்கும் வைகாசி பூசத்துக்கும்.
தைப்பூசம், வைகாசி பூசம். வெளியூர்லேருந்துலாம் வந்து தீபத்தில் கலந்துப்பாங்க இல்லையா?
ஆமாம், நீங்கள் உள்ளே போங்க. உள்ளே போனால் சோதி இருக்கும். இந்த சோதிக்கு தென்பக்கம் நின்று உயர அண்ணாந்து ஓம்னு சொல்லுங்க. அது ஒம்பது ட்ரிப்பு சொல்லும்.
ம். ஆ, கண்டிப்பாக பண்ணுறேங்க. அப்புறம் இந்த வழிபாடோட முக்கியமான அர்த்தம் என்னையா? எதுக்கு பண்ணுறோம் அந்த வழிபாடு? ஐயா பண்ண வச்சாங்க.
ஆண்டவனை எதுக்கு நம்ம கும்பிடுதோம்? அப்பா அம்மாவை எதுக்கு கும்பிடுதோம்? அவங்களாம் வளர்த்தவங்க பெற்றவங்க.
ஆமாம்,
அதனால் இறைவனும் நம்ம பிரார்த்தனை பண்ணுதோம்.
ஜோதி வடிவில். ம்.
நான் பள்ளிக்கூடம் போகலை, படிக்கலை, எனக்கு தெரிஞ்ச எது தப்புன்னா மன்னிச்சிருங்க.
இல்லை, ஜோதி வடிவில் நம்ம வணங்குறோம்.
வணக்கம்.
ம்.
பகவானுக்கும் அவரும் ஏகாந்த மூர்த்தி.
ஆமாம்,
அவர் எல்லா ரூபத்திலையும் இருக்கார். இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கோம்னா இப்போ பன்னிரெண்டரை மணிக்கு நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல பேச வச்சவர் இந்த இறைவன் தான்.
அவங்க தான். அது நான் நம்புகிறேங்கய்யா.
நீங்கள் அமெரிக்காவில் எந்த இடத்துல இருக்கீங்க?
எங்கே?
அமெரிக்காவில் எங்கே இருக்கீங்க?
சியாட்டல்னு ஒரு நகரத்துலையா?